السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மற்றா கருணையும் நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபிஐன்கள் மீதும், இன்னும் இமாம்கள் மீதும், அவுலியாக்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த அவையிலே இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் நம் அனைவரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குறித்தான சகோதரர்களே, உறவுகளே, தாய்மார்களே, நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், அமல்களிலே அமல்கள் செய்வதிலே ஆர்வம் கொள்ள வேண்டும் என்கின்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குறித்தான உறவுகளே, அமல்கள் செய்வதிலே நாம் எல்லாம் ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக, அதிலே அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், அமல்கள் செய்வதிலே ஆர்வம் காட்டுவது என்பது, அமல்கள் செய்வதிலே ஆசை வைப்பது, ஹிர்ஸ் வைப்பது என்பது முஃமின்களுடைய பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா அதை அப்படித்தான் வர்ணித்து சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான், யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்வார்கள். வயமுரூன வயமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர். நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். வயுசாரிஊன ஃபில் ஹைராத். நன்மையான காரியம் என்று அவர்களிடத்திலே ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால், நற்காரியம் ஒன்று அவர்களுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால், அதில் முந்தி செல்வார்கள், அதில் போட்டி போட்டுக் கொள்வார்கள். வ உலாயிக வ உலாயிக மினஸ் சாலிஹீன். இவர்கள்தான் நல்லடியார்கள், நல்லவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, அமல்களிலே ஆர்வம் காட்டினால்தான், அமல்களிலே நாம் ஆசையை அதிகமாக வைத்தால்தான் அல்லாஹ்விடத்திலே நெருங்க முடியும். அல்லாஹ் தாலா நமக்காக வேண்டியே, முஸ்லீம்களுக்காக வேண்டியே தயாரித்து வைத்திருக்கிறானா இல்லையா அந்த சொர்க்கம், அந்த சொர்க்கத்திலே நம்மால் வசிக்க முடியும். எப்பொழுது? இந்த அமல்களிலே ஆர்வம் காட்டினால்தான். இந்த அமல்களிலே ஆர்வம் காட்டினால் மட்டும்தான் அல்லாஹ்வின் பக்கம் நம்மால் நெருங்க முடியும், மேலும் அந்த சொர்க்கத்திலே நம்மால் வசிக்க முடியும் என்பதை உணர வேண்டும். இதை நம்மால் எப்படி விளங்க முடிகிறது என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறான், வமா அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் பில்லதி துகர்ரிபுக்கும் இந்தனா சுல்ஃபா.
நீங்களாம் என்ன நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய செல்வமும் உங்களுடைய பிள்ளைகளும் என்னிடத்திலே உங்களை நெருக்கி வைக்கும் என்பதாக நீங்க எண்ணிக்கொண்டீர்கள். அவ்வாறல்ல. இல்லாமன் ஆமன வஅமில சாலிஹன், யார் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்கள்தான் நம் பக்கம் நெருங்கக்கூடியவர்கள், நெருங்கியவர்கள். ஃபஉலாயிக லஹும் ஜஸாஉல் துஅஃபி பிமா அமிலு, அவர்கள் செய்த அந்த நற்காரியங்களுக்கு பதிலாக, அவர்கள் செய்த அந்த நற்காரியங்களுக்கு நன்மைகளுக்கு பதிலாக நன்மைக்காக இரட்டிப்பான கூலி வழங்கப்படும். வஹும் ஃபில் குரஃபாத்தில் ஆமினீன், அவர்கள்தான் நாளை அந்த சொர்க்க சோலைகளிலே வசிக்கக்கூடியவர்கள், கவலையற்று அந்த சொர்க்க மாடி மாளிகைகளிலே வாழக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே வர்ணித்து கூறுகிறான். அதாவது அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும் என்று சொன்னாலும், அந்த சொர்க்க சோலைகளிலே நாம் வசிக்க வேண்டும் என்று சொன்னாலும், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்வதன் மூலமாகத்தான் அது முடியும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் எந்த ஒரு அமல் எடுத்துக்கொண்டாலும் அதை ஆரம்பத்திலே செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும். அது வந்து அந்த ஆர்வத்திற்கு ஒரு எல்லையே இருக்காது. காட்டாற்று வெள்ளம் போல அடித்துக்கிட்டு போவோம் அந்த ஆர்வம். அந்த ஆர்வத்தை குறித்து தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு விஷயத்தில் ஆர்வம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி எப்படி நீங்கள் கையாள வேண்டும், அந்த ஆர்வத்தை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், அதை நீங்கள் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகிய வழிகாட்டுதலை தருகிறார்கள். எப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னலி குல்லி அமலின் ஷிர்ரத்தன், ஒவ்வொரு அமலுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமலிற்கும் ஒரு ஆசை இருக்கிறது, ஒரு வேகம் இருக்கிறது, ஒரு கடுமையான ஆர்வம் இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு சொல்லுகிறார்கள், வ இன்னலி குல்லி ஷிர்ரத்தின் ஃபத்ரத்தன், ஒவ்வொரு ஆசைக்கும் ஒவ்வொரு ஆர்வத்திற்கும் ஒரு சோர்வு இருக்கிறது. ஃபமன் கானத் ஷிர்ரத்தஹு இலா சுன்னதி, யார் அவருடைய அந்த ஆர்வத்தை அந்த ஆசையை என்னுடைய சுன்னத்தின் பக்கம் ஆக்கிக் கொள்கிறாரோ ஃபக்கது அஃப்லஹ, அவர் வெற்றி பெற்று விட்டார். என்னுடைய சுன்னத்தின் பக்கம் அவருடைய ஆர்வத்தை அமைத்துக் கொண்டார் என்று சொன்னால் அவர் வெற்றி பெற்று விட்டார். வமன் கானத் ஷிர்ரத்துஹு இலா கைரி தாலிக், யார் என்னது சுன்னத்தல்லாத வேற விஷயங்களிலே அவருடைய ஆர்வத்தை செலுத்தி விடுகிறாரோ ஃபக்கது ஹலக, அவர் அழிந்து விட்டார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதம் ஆரம்பத்திலே நமக்கெல்லாம் ஆர்வம் ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கும். எப்படி? குர்ஆனை நான் அதிக அதிகமாக ஓத வேண்டும், அதிக அதிகமாக தொழ வேண்டும். சென்ற ஆண்டு வந்தது, அந்த ஆண்டிலே அதிக அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டும் என்று எண்ணினோம், ஆனால் செய்ய முடியவில்லை. இந்த ஆண்டு கிடைத்து விட்டது, ஆகையால் இந்த ஆண்டில் நாம் அதிக அதிகமாக நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் நமக்கெல்லாம் வந்திருக்கும். ஆனால் அந்த ஆர்வம் இப்பொழுது வரையும் இருக்கிறா என்று கேட்டால் இருக்காது. அந்த ஆர்வம் அப்படியே மங்கிவிடும், அப்படியே மங்கி போய்விடும். அந்த ஆர்வத்தை தான் அழகான முறையில் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். அந்த ஆர்வத்தை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுகிறது என்று சொன்னால், ஒரு அமலில் ஒரு ஆர்வம் வருகிறது என்று சொன்னால் அதிலே சோர்வும் வரும்.
அந்த சோர்வு வராமல், அந்த சோர்வையும் நீங்கள் அதை விட்டு தடம் புரண்டு போகாமல் என்னுடைய சுன்னத்தின் பக்கம் ஆக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால், அந்த ஆர்வத்தை என்னுடைய சுன்னத்தின் பக்கம் அமைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எப்படி அவர்களுடைய சுன்னத்தின் பக்கம் நாம் அமைத்துக் கொள்வது? அந்த ஆர்வத்தை நாம் எப்படி அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை போன்று அமைத்துக் கொள்வது என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், அஹப்புல் அமாலி இலல்லாஹி அதுவமுகா இன் கல்ல. அதாவது அல்லாஹ்விற்கு அமல்களிலே மிகவும் விருப்பத்திற்குரிய ஒரு செயல் இருக்கும் என்று சொன்னால், ஒரு அமலை செய்தீர்கள் என்று சொன்னால் அதை தொடர்ச்சியாக செய்வதுதான் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பத்திற்குரிய அமலாக இருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப நாம் ஒரு அமலை செய்தோம் என்று சொன்னால், ஆர்வத்தினால் ஒரு அமலை செய்கிறோம் என்று சொன்னால் அது சின்ன அமலாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக செய்வதுதான் அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னத்துகளின் வழிமுறைகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொருத்தவரை சொன்னார்கள், எப்படி? வமன் கானது ஷிர்ரத்துஹு இலா கைரி தாலிக், அவருடைய ஆர்வத்தை எனது வழிமுறை அல்லாத வேற வழியில எவர் செலுத்துகிறாரோ ஃபக்கது ஹலக்க, அவர் அழிந்து விட்டார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹின் வழி அல்லாத வேற என்ன வழி அப்படின்னு சொன்னா பிதஅத்தின் பக்கம், வழிகேடின் பக்கம் அந்த ஆர்வத்தை காட்டி விடுவது. எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையை சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். ஒரு கூட்டத்தாரை சொல்கிறான், அல் ஹதாக ஹதீஸுல் காஷியா உஜூஹு யௌமைதின் காஷியா ஆமிலத்துன் நாசிபா தஸ்லா நாரன் ஹாமியா துஸ்கா மின் ஐனின் ஆனியா லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீஅ லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. அதாவது அந்த நாளிலே, அந்த மறுமை நாளிலே ஒரு சிலரினுடைய முகங்கள் அதாவது பணிந்து போயிருக்கும், அதாவது பனியினால் மூடி இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான். அவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா ஆமிலத்துன் நாசிபா, இந்த உலகத்திலே அமல்கள் செய்தே களைத்து போனவர்கள், இந்த உலகத்துல அமல்கள் செய்வதனாலே களைத்து போனவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா வர்ணித்து கூறுகிறான். அமல்கள் செய்வார்கள், அதாவது அவர்களுடைய அமல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய தூதர் காட்டி தராத வழியில இருக்கும். இன்னைக்கு தரிக்காவாதிகள் எல்லாம் நீங்க போய் பார்க்கலாம், அவர்களுடைய அமல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அவர்கள் அந்த அந்த முரீதுட்ட எப்படி ஆடுவாங்க அப்படின்னு நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அளவு அங்க நின்று அந்த முரீது இடத்திலே ஆடக்கூடியவர்கள், அதுதான் அவர்களுக்கு திக்கிறான். அந்த இடத்துல நின்று அப்படி ஆடுவார்கள். அது கேட்டா அந்த இடத்துல அவர்கள் ஆடக்கூடிய அந்த ஆட்டம் என்பது திக்ரான், அல்லாஹ்வை நினைவு கூறுவதாம் என்பதாக சொல்லி அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத வழியிலே அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய அமல்தான், ஆனால் அது அல்லாஹ்வினுடைய தூதர் காட்டி தந்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா எப்படி வர்ணிக்கிறான்? ஆமிலத்துன் நாசிபா, அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அமல்கள் செய்தே களைத்து போயிருப்பார்கள். அவர்களுடைய முகம்தான் நாளை அந்த மறுமையிலே பணிந்து போயிருக்கும். மேலும் அல்லாஹ் தஆலா அவர்களை குறித்து சொல்கிறான், தஸ்லா நாரன் ஹாமியா, அவர்களை நாம் கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பிலே புகுத்துவோம். துஸ்காமின் ஐனின் ஆனியா, கொதிக்கும் ஊற்றிலிருந்து நாம் அவருக்கு நீரை கொடுப்போம். லைஸலஹும் தஆமுன் இல்லா மின் தரீ, அவர்களுக்கு முட்செடிகளை தவிர வேறு உணவு கிடையாது. லா யுஸ்மீனு வலா யுகுனி மின் ஜூ. அந்த கொடுக்கக்கூடிய உணவின் மூலியமாக அவர்கள் கொழுத்து விடவும் மாட்டார்கள், அவர்களுடைய பசியும் பசியையும் அது தணிக்காது என்பதாக அல்லாஹு தஆலா அவனுடைய அருள்மறையாம் புதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்முடைய ஆர்வத்தை அல்லாஹ்வினுடைய தூதருடைய வழிமுறை பக்கம் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய தூதர் காட்டி தராத வழிமுறை பக்கம் நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாளை அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த நரகத்திற்குள்ளானவர்களாக நாம் ஆகிவிடுவோம். குறித்தான உறவுகளே, மேலும் இந்த அமல்கள் செய்வதிலே நாம் அமல் செய்யும் பொழுது இறையச்சத்தோடு செய்தோம் என்று சொன்னால், இறையச்சத்தோடு நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கட்டாயமான முறையிலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமல்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான், அதனுடைய பிரதிபலனை தரக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு பொழுதும் அல்லாஹ் தஆலா நாம் சரியான முறையிலே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அடிப்படையிலே நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் புதுமறையை சொல்லி காட்டுகிறான். இன்னல்லதீன ஆமனு, நிச்சயமாக ஈமான் கொண்டவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், வஅமிலு ஸாலிஹாத், அவர்கள் நல்ல அமல்களை செய்வார்கள். இன்னா இன் இன்னா லா நுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா, அவர்கள் நற்செயல்கள் புரிகின்றார்களே, அந்த நற்செயல்களை நிச்சயமாக அந்த நற்கூலியை நாம் ஒருபொழுதும் வீணாக்க மாட்டோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே மட்டும் அது மட்டுமல்லாமல் நாம் நற்செயல்கள் செய்யும் பொழுது எப்படி செய்யணும்? அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களாக இறையச்சத்தோடு நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி செய்தோம் என்று சொன்னால் அந்த கூலிக்கு அல்லாஹ் தஆலா அந்த அந்த அமலுக்கு அல்லாஹ் தஆலா மகத்தான கூலியை வழங்குகிறான். எப்படி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். வமை யஃஅல் தாலிக இப்திகா மர்தாத்தில்லா ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அதீமா. யார் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை தேடி நல்லறங்கள் செய்கின்றாரோ அவருக்கு நாம் மகத்தான கூலியை நாம் வழங்குவோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இதற்கு அழகான ஒரு உதாரணத்தை, அற்புதமான ஒரு உதாரணத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்கள். மன் சஅலல்லாஹு தஆலா அஷ்ஷஹாதத பிசித்கின், யார் அல்லாஹ்விடத்திலே ஷஹாதத், அதாவது நான் உன்னுடைய பாதையிலே வீரமரணம் அடைய வேண்டும் என்பதாக உண்மையான முறையிலே கேட்கிறாரோ, அல்லாஹ்விடத்திலே உண்மையான முறையிலே யா அல்லாஹ் நான் உனது பாதையிலே ஷஹீதாக வேண்டும், வீரமரணம் அடைய வேண்டும் என்கின்ற உண்மையான இதயத்தோடு உண்மையான இறையச்சத்தோடு யார் கேட்கிறாரோ, பல்லக உல்லாஹு மனாசில ஷுஹதா வ இன் மாத அலா ஃபிராஷிஹி, அவர் அவர் தன்னுடைய படுக்கையிலே மரணித்தாலும் அல்லாஹு தஆலா அவரை சுஹதா ஷஹீத் என்ற லிஸ்டிலே வீரமரணம் அடைந்தவர் என்கின்ற அந்த பதிவிலே பதிவிடுவான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நம்முடைய அமல்களை, நம்முடைய அந்த நல்ல நல்ல நல் செயல்களை அல்லாஹ்விற்காக வேண்டி முழு இரையச்சத்தோடு நாம் செய்தோம் என்று சொன்னால் அதற்கு மகத்தான கூலி இருக்கிறது. அது நமக்கு வீர மரணத்தை கூட, ஷஹீதை கூட பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிற அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்யக்கூடிய கூலிகளுக்கு, நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு, நாம் செய்யக்கூடிய அந்த அமல்கள் ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த ஒரு நன்மை பத்து நன்மையாக அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறான். நாம் செய்யக்கூடிய அமல் ஒரு நன்மையை தான் பெற்றுத்தரும், ஆனால் அந்த ஒரு நன்மை அல்லாஹ் தஆலா பத்து மடங்காக்கி நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். மன்ஜா பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் நம்மிடத்திலே ஒரு எவன் ஒருவன் ஒரு செயலை செய்கின்றானோ அந்த ஒரு செயலை நம்மிடத்திலே கொண்டு வருகிறாரோ அவருக்கு அது போன்று பத்து மடங்கு நன்மைகளை நாம் தருவோம் என்பதாக அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமறையாம் புதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளை, அமல்கள் செய்யும் பொழுது முழுமையான இரையச்சத்தோடு செய்ய வேண்டும். ஆர்வம் இருக்க வேண்டும், ஆசை இருக்க வேண்டும். அந்த ஆசை அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி காட்டி தந்தார்களோ, எப்படி நமக்கு வழிமுறை வகுத்து தந்தார்களோ அது போன்ற ஆசைகளை அமைத்து அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று நாம் ஒரு அமலை செய்தோம் என்று சொன்னால் அதில் நமக்கு வரக்கூடிய அந்த ஆர்வத்தை நாம் முட்டுக்கட்டு போட்டு தடுத்து விடக்கூடாது. அந்த ஆர்வத்திற்கென்று ஒரு நேரத்தை அமைக்க வேண்டும். அந்த நேரத்தை அமைத்து நாம் அந்த அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலே ஆர்வம் வருகிறதோ அந்த நேரத்தில் அந்த ஆர்வத்தை வைத்து நாம் அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கென்று நாம் ஒரு நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எப்படின்னு சொன்னா அவர்களுக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி வைப்பார்கள். அதாவது குர்ஆன் ஓத வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டி ஒரு நேரத்தை ஒதுக்குவார்கள். எப்படி அப்படின்னு சொன்னா, அதாவது உறங்குவதற்கு முன் குர்ஆனில ஒரு பகுதியை ஓதாமல் அவர்கள் உறங்கவே மாட்டார்கள். இதே போன்று நம்முடைய ஆர்வத்தை ஒரு நேரத்தை கொண்டு அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலே ஆர்வம் நமக்கு ஏற்படுகிறதோ அந்த நேரத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ்விற்கு அமல் செய்வதற்காக வேண்டி அந்த நேரத்தை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஆர்வமும் சோர்வு ஏற்படாமல் இருக்கும். மேலும் அல்லாஹ்வின் தூதருடைய வழிமுறையிலே செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அப்படி நாம் செய்யக்கூடிய அந்த அமல்கள் இறையச்சத்தோடு இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை அல்லாஹ் ரப்பு அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ். அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.